நீட்டை ஒழிக்கணும், நீங்களா உங்களால் ஒழிக்க முடிஞ்சதா? கையலாத அரசுங்க இது, புரியுதா? தன் ஆட்சியை நிலைநாட்டுவதற்கு தமிழின மக்களை கொன்று குவிக்க கூட தயங்க மாட்டார்கள். அப்படிதான் நடந்தது இலங்கையில, இல்லையா? பதவிக்காக தானே நடந்தது அந்த இனப்படுகொலை. இவன் எப்படி தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்க முடியும்? தமிழ்நாட்டு மக்கள் இவனை தூக்கி எறிய வேண்டாமா? ஒரு
அளவுக்கு மக்களுக்கு வந்து நல்லது செய்யறாருன்றாங்க.
அப்பானா அந்த குடிமக்களுக்கு தேவையானது எல்லாம்
தந்தை ஸ்தானத்துல இருக்கிறதா பேசுறாங்க. நீங்க அதை புரிஞ்சுக்கிறீங்க.
தந்தை. நான் உங்க கேள்வி, நான் நீங்க சரியான கேள்வி கேட்குறீங்க. உங்களுக்கு பிள்ளை இருக்குதுன்னு வச்சுங்களா, உங்க பிள்ளைக்கு தேவையானதெல்லாம் நீங்க செய்வீங்களா? அது அப்பா. ஒரு அப்பாவினுடைய கடமை பிள்ளைகளை நன்றாக வளர்க்க வேண்டும், வளர்த்த பிள்ளைகளை நன்றாக படிக்க வைக்க வேண்டும், படிக்கிற பிள்ளைகளை நல்லா ஒழுக்கத்துக்கு கொண்டு போக வேண்டும். இவர் எப்படி ஒழுக்கத்துக்கு கொண்டு போறாரு? படிக்கிற பிள்ளையை கஞ்சா குடிக்க வைக்கிறாரு, சரக்கு குடிக்க வைக்கிறாரு, சாராய ஃபேக்டரி வச்சுன்னு இருக்கிறாரு, குடிக்காதுங்கன்னு டிவியில மட்டும் விளம்பரம் கொடுக்கிறாரு. இவரை எப்படி நான் அப்பான்னு சொல்றது? ஒரு அப்பா குடிக்க வைப்பாராங்க? குடிக்க வைப்பாரா சொல்லுங்க?
நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது கனிமொழி அவர்கள் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. குறிப்பா நாம் தமிழர் கட்சியில பெண்கள் எல்லாம் பயணிக்கவே கூடாது சீமான் பேச்சை பார்த்த பிறகு அப்படின்னு கனிமொழி விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது சொல்றதுக்கே அருவருப்பான விஷயம். என்னன்னா, இப்போ திமுக கட்சியில வந்து எப்போல்லாம் எலெக்ஷன் வருகிறதோ, 2026 எலெக்ஷன் வருது, அப்போல்லாம் வந்து நமக்கு எதிரி யார், அவங்கள எப்படி வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக சண்டை போடாமல் புறமுதுகில் குத்துறவனுங்க யாரு? திருட்டு திராவிடர்கள் புறமுதுகில் குத்துறாங்க. அதுபோல தான் சீமானை பேச்சளவிலோ நடைமுறை அளவிலோ நேரடியாக செயல்படுத்த முடியாமல் லட்சுமி இப்போது தூசு தட்டுகிறது. இந்த தூசு தட்டுறாங்களே, இந்த கேடுகட்ட ஆட்சியில, இந்த மானங்கெட்ட ஆட்சியில இப்போ சட்ட ஒழுங்கு பாதுகாக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி, பெண் காவல்துறை அதிகாரியை இடுப்பு பிடிச்சிக்கலாங்களே, என்ன பண்ணாங்க?
திமுக ஆட்சியில தான் நடந்தது.
திமுக ஆட்சியில தான் சொல்றேன். இப்போன்னு சொல்லும் போது என்ன, திமுக ஆட்சி தாங்க சொல்றேன்.
ஏன் கனிமொழி அப்பெல்லாம் கண்டிக்கவே இல்லை?
கனிமொழி அவங்க ஆட்சியில எந்த தப்பு நடந்தாலும் கண்டிக்க மாட்டாங்க.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு எதிராக பேசினாங்களா?
ஏன் அண்ணா பல்கலைக்கழக மாணவிய கொடூரமாக கட்சி ஃபர்ஸ்ட் வந்து கொடூரமாக பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க. பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க? அவங்க எங்கள் கட்சிக்காரே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. யாரு? அந்த குற்றவாளிய. அதன் பிறகு அவர் வந்து என்னுடைய கட்சியினுடைய ஆதரவாளர் அப்படின்னாங்க. அதில் எண்ணத்தை கிழிச்சாங்க அவங்க. சட்ட ஒழுங்கு என்ன பண்ணிச்சு சொல்லுங்க? சட்ட ஒழுங்கு பாதுகாக்க தானா முன் வந்து முடிஞ்சு போன சீமானுடைய வழக்கை தூசு தட்டி எடுக்கிற இந்த காவல்துறைக்கு, துப்பு கட்ட இந்த திராவிட ஆட்சிக்கு
சீமான் அவர்களை பழி வாங்குறதுக்காக அப்படி பண்றாங்களா?
ஏன் இந்த கண்டிப்பா இது நான் சொல்லிதான் தெரியணுமா?
ம்.
நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா சீமான் வளர்ந்து வர்றது திராவிடர்களுக்கு பிடிக்கவில்லை. ஆனால் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன்,
சார் ஒரே ஒரு கேள்விண்ணா, திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
சத்தியமா கிடையாதுங்க. அதாவது
ஆனா கனிமொழி பேசுறதெல்லாம் பார்த்தா பெண்கள் வந்து மிகவும் சுதந்திரமா வாழ்றது போல பேசுறாங்க.
நிஜமா கிடையாது. அவங்க அப்பா இருக்கும்போது என்ன பாதுகாப்பு கொடுத்தாரு?
ம்.
அவங்க அப்பா கருணாநிதி இருக்கும்போது அண்ணாவின் மரணத்தை எதிர்பார்த்து தான் ஆட்சிக்கு வந்தார். அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் பண்ணி தான் காசு பணமும் சேர்த்தாங்க, ஆட்சியும் பிடிச்சாங்க.
சீமான் அவர்கள் வீட்டுக்கே போயிட்டு காவல்துறை அதிகாரி பிரச்சனை பண்ணியிருக்காரு. காவல்துறை அதிகாரி தான் பிரச்சனை பண்ணாரு. ஆனா முழுக்க முழுக்க சீமானனுக்கு பாதுகாவலா இருந்த மேல பழிய போட்டு அவரை கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இது ஜனநாயகத்திற்கு எதிரானதும் சட்டத்திற்கு எதிரானதும் கூட. சட்டம் என்ன சொல்லுது? மக்கள் இப்படிதான் வாழ வேண்டும் என்று வரையறுக்கப்படுகிறது. மக்கள் வாழ வேண்டும், குற்றவாளியை தான் தண்டிக்கணும், சரியா? அவர் வந்து வாயில் காப்பாளர், மெய்காப்பாளர் சீமானுக்கு கூட. அவர் வந்து ஒரு இராணுவ வீரர்,
முன்னாள் ராணுவ வீரர்.
முன்னாள் இராணுவ வீரர். அவரை வந்து தண்டிப்பதில் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குதுன்னு சொல்லலாம்.
ம்.
எப்படின்னா, ஏங்க இப்போ சம்மன் எடுத்துகிட்டு வராருங்க. சம்மன் எடுத்துகிட்டு வரும்போது சம்மனை ஒட்டுறாங்க. ஒட்டிட்டு சீமான் அண்ணன் வந்து வெளியூரில் இருக்கார். அந்த சம்மனுடைய தகவல் சீமான் அண்ணனுக்கு போயிடுச்சு. அது என்ன காட்சி பொருளா அந்த சவுத்துல இருக்கிறதுக்கு சொல்லுங்க?
சரி, எனக்கு
அதை கிழிக்க தான் பார்ப்பாங்க, புரியுதுங்களா? கிழிக்க தான் பார்ப்பாங்க. இப்போது என் வீட்டுக்கு நான் ஒரு காம்பவுண்டுக்கு ஒரு வாயிற்காவலன் மெய்காப்பாளன் போகிறேன்னு வச்சுங்களா. யார் வந்தாலும் கதவை திறந்து யார், என்ன விஷயம், எங்கே போகிறீங்க, அவனுக்கு சம்பளம் கொடுக்கறது அவருடைய ஓனர். அந்த ஓனர் சொல்படி தான் அவர் கேட்பார், எங்கே போகிறீங்கன்னு கேட்குறாரு. அதற்காக போயிட்டு ஒரு இராணுவ வீரர் பணியில் முதிர்வு பெற்றவர் இராணுவ வீரரை வந்து போயிட்டு உள்ளே தள்ளி அடிக்கிறதுல இந்த திராவிட கைக்கூலிக்கு என்ன வேலை சொல்லுங்க? இது சட்டமா? இந்த சட்டம் செஞ்சால் நீங்கள் எத்தனை பேருக்கு செய்ய, உங்களுக்கே செய்ய வேண்டியது வரும். ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு தமிழ் தேசியத்தை வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தமிழ் தேசியம் மேலோங்கி வளர்ந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு நான் சொல்ல வேண்டாங்க, 1.5% ஓட்டு இருந்தது, 3.5% ஆச்சு, 3.5% இருந்தது, 7.5 ஆச்சு, 7.5லேருந்து இன்னைக்கு 8.2.
சீமான் வளர்ந்து வருது திராவிட மாடல் அரசுக்கு அச்சுறுத்தலா இருக்கா?
சத்தியமாக திராவிடம் என்றது ஒரு மொழி இருக்கா?
ம்.
ஒரு இனம் இருக்கா? ஒரு மண் இருக்கா? அவன் யாருங்க? எந்த நாட்டை சேர்ந்தவன்?
என் வீட்டுக்கு நான் தான் தலைவனாக இருக்க முடியும், புரியுதா? இந்த நாட்டுக்கு இப்போ கர்நாடகா எடுத்துக்கோ, கர்நாடகாரன் தலைவர் முதலமைச்சராக இருக்கிறான். கேரளா எடுத்துக்கோ, மலையாளி முதலமைச்சராக இருக்கிறான். தெலுங்கு எடுத்துக்கோ, தெலுங்கு முதலமைச்சராக இருக்கிறான். அப்போ தமிழ்நாட்டுக்கு யாருங்க முதலமைச்சராக இருக்கணும்? தமிழன் தான் இருக்கணும். தமிழன்னா தான் அந்த மக்களுடைய உணர்வு, வாழ்வியல் மேம்பாடு, எண்ணங்கள் எல்லாமே தெரியும். இது எதுவுமே தெரியாத இயற்கை வளங்கள் பூரா அழிச்சிட்டா மக்கள் எப்படி வாழ முடியும்? மக்கள் வந்து இயற்கை சார்ந்துதான் வாழ முடியும். இவன் அந்நிய நாடுன்றது வச்சுதான் இவனுக்கு அதை பற்றி வந்து பொருட் கிடையாது. அதே தமிழனா இருந்தால் எல்லா வளங்களும் நம்ம தமிழ்நாட்டில் வேணும். இப்போ பாருங்க, நம்மளை வந்து பெரியாரை நம்ம எதிர்த்தோம் இல்லையா? பெரியாரை எதிர்த்தோம், பிஜேபிக்காரனுடைய கூட்டணி டீமு பி டீமு அப்படிங்கிறாங்க. நல்லா புரிஞ்சுங்க. இப்போது ஈத்தேன், மீத்தேன், ஹைட்ரோ கார்பன்லாம் கொண்டு வரும்போது எப்போ கொண்டு வந்தாங்க? அப்போல்லாம் நீங்கள் பி டீமா இல்லையா? சொல்லுங்க.
சரிங்க.
அப்போல்லாம் நீங்கள் பி டீமா இல்லையா? எல்லாத்துக்கும் நீங்கள் கையெழுத்து போட்டு நீட்டை ஒழிக்கிறீங்களா? உங்களால் ஒழிக்க முடிஞ்சதா? கையெல்லாத அரசுங்க இது, புரியுதா? தன் ஆட்சியை நிலைநாட்டுவதற்கு தமிழின மக்களை கொன்று குவிக்க கூட தயங்க மாட்டார்கள். அப்படிதான் நடந்தது இலங்கையில் இல்லையா? பதவிக்காக தானே நடந்தது அந்த இனப்படுகொலை. இவன் எப்படி தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்க முடியும்? தமிழ்நாட்டு மக்கள் இவனை தூக்கி எறிய வேண்டாமா? சொல்லுங்க.
ஆகச்சிறந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சின்னு பேசுறாங்க.
தூக்கி எறியணுங்க இந்த ஆட்சியை. யார்கிட்ட இருக்குது? மக்கள்கிட்ட இருக்குது. இதுக்காக தான் மக்களை வறுமையாக வச்சிருக்காங்க.
அப்பாவை என்னங்க எப்படி கடுமையா திட்டுறீங்க? அப்பா அப்பான்னு எல்லாம் அன்போட அழைக்கிறதா சொல்றாங்க ஐயா ஸ்டாலினை.
அப்பான்னு சொன்னா இது தப்பாயிடும்பா. எப்படிப்பா இதை நான் அப்பான்னு ஏத்துக்கிறது? எங்க அம்மாவை கேட்டா எங்க அப்பான்னு சொல்றதுக்கு எங்க அப்பாவை தானே காட்டுவாரு. அவரை போய் அப்பான்னு எப்படி ஏத்துக்கிறது? ஒரு
அந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து நல்லது செய்யறாருன்றாங்க.
அப்பானா அந்த குடிமக்களுக்கு தேவையானது எல்லாம்
ஒரு தந்தை சாணத்துல இருக்கிறதா பேசுறாங்க. நீங்க அப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
தந்தை. நான் உங்க கேள்வி, நீங்கள் சரியான கேள்வி கேட்குறீங்க. உங்களுக்கு பிள்ளை இருக்குதுன்னு வச்சுங்களா, உங்க பிள்ளைக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் செய்வீங்கல்ல, அது அப்பா. ஒரு அப்பாவினுடைய கடமை பிள்ளைகளை நன்றாக வளர்க்க வேண்டும். வளர்த்த பிள்ளைகளை நன்றாக படிக்க வைக்க வேண்டும். படிக்கிற பிள்ளைகளை நல்லா ஒழுக்கத்துக்கு கொண்டு போக வேண்டும். இவர் எப்படி ஒழுக்கத்துக்கு கொண்டு போறாரு? படிக்கிற பிள்ளையை கஞ்சா குடிக்க வைக்கிறாரு, சரக்கு குடிக்க வைக்கிறாரு, சாராய ஃபேக்டரி வச்சுன்னு இருக்கிறாரு, குடிக்காதுங்கன்னு டிவியில மட்டும் விளம்பரம் கொடுக்கிறாரு. இவரை எப்படி நான் அப்பான்னு சொல்றது? ஒரு அப்பா குடிக்க வைப்பாராங்க? குடிக்க வைப்பாரா சொல்லுங்க. அப்ப இல்லைன்னு சொல்றீங்க. என்ன மட்டும் நீங்க கேட்கணுங்க இந்த கேள்வியை. நீங்க கேட்கணும். என்ன மட்டும் இல்லைன்னு சொல்றீங்க. என் அப்பனா இருந்தா என்னை குடிக்க வைக்க மாட்டான், என் அப்பனா இருந்தா என்னை கஞ்சா குடிக்க வைக்க மாட்டான், என் அப்பனா இருந்தா என்னை வச்சு ஒழுக்கத்துக்கு இது பண்ணும். ஒழுக்கத்துக்கு மாறாக தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக சதி செய்யும் ஒரு நக்சலைட்டுன்னு கூட சொல்லலாம்.
இல்லையா? தமிழ் தேசியத்துக்காக தன்னுடைய பணியெல்லாம் விட்டுட்டு வந்து தமிழ் மக்களுக்காக, தமிழ் உணர்வுக்காக, தமிழ் நிலத்திற்காக சீமான் இப்படி பேசுவது திராவிட திருட்டு திராவிடர்களுக்கு இது ஒரு சமர்ப்பணம் கூட சொல்லலாம். ஆனால் தமிழ் தேசிய வளர்றது திராவிடருக்கு நிச்சயமாக பிடிக்காதுங்க.
சரி, நான் இவ்வளோ